நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு சின்ன பொய் பல பேருடைய வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கு. அந்த வகையில் எங்கள் வாழ்க்கையை திருப்பி போட பார்த்த ஒரு பொய்யை பற்றி தான் இந்த பதிவு. அப்பா வெளிநாட்டில் வேலை செய்துட்டு இருந்த போதே தவறிட்டார். அப்போ எனக்கு ரெண்டரை வயது. அம்மா ஊரில் சின்னதாக ஒரு தனியார் நிறுவனத்தில் சொற்ப சம்பளத்தில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அம்மாவோட இறுதி சடங்குகள் முடிஞ்சதுக்கப்புறம் மாமியார் வீட்டில் நிறைய கொடுமைகள் இருந்துச்சு அம்மாவுக்கு. அதையெல்லாம் பார்த்தா என் மாமா அம்மாவையும் என்னையும் பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துவிட்டாங்க. அம்மாவுடைய சொற்ப சம்பளத்தில் தான் எங்கள் வாழ்க்கை ஓட ஆரம்பிச்சது. இருக்க ஒரு பாதுகாப்பான இடம் கிடைச்சதால மற்ற தேவைகளை அம்மாவின் சம்பளத்தில் தான் நாங்கள் அப்போ சமாளிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் அப்பா வேலை பார்த்துட்டு இருந்த வெளிநாட்டு கம்பெனி முதலாளி அப்பாவுடைய கடைசி சம்பளத்தை தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க மூலமாக கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அந்த முதலாளி சொல்லி அனுப்பியிருந்தபடி பணத்தை அம்மா கையில் தராமல் என்னுடைய பேரில் ஒரு வங்கி கணக்கை திறந்து அந்த பணத்தை அதில் டெபாசிட் செய்துட்டாங்க. எனக்கு பதினெட்டு வயசு முடியும் போது என்னால் அந்த பணத்தை எடுக்க முடிகிற மாதிரி செய்துட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அம்மாவுக்கு இந்த ஏற்பாடு திருப்தி தான். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அது கொஞ்சம் பெரிய தொகையாக தான் இருக்கும். அதனால் நம்ம பொண்ணோட எதிர்கால தேவைகளுக்கு உபயோகப்படும் அந்த பணம் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாங்க எங்கள் அம்மா. ஒரு நாள் அம்மா ஆஃபீஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ ஒரு அழைப்பு வந்திருக்கு. யாருன்னு கேட்டால் எங்கள் பணம் டெபாசிட் பண்ணியிருந்த வங்கியோட மேனேஜர் பேசியிருக்காரு. எதுக்காக அவர் பேசணும்னு அம்மா யோசிக்கிறதுக்குள்ளே, இங்கே பாருங்கள் மேடம், உங்கள் பொண்ணு பேரில் டெபாசிட் பண்ணிருந்த பணத்தை எடுக்கிறதுக்காக நாலு பேர் இங்கே வந்திருக்காங்க. எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு, அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணினேன் அவர் சொல்லவும் அம்மாவுக்கு பெரிய அதிர்ச்சி. அது எப்படி சார், யார் வந்து கேட்டாலும் கொடுத்துடுவீங்களா? என் பொண்ணுக்கு பதினெட்டு வயசு நிரம்பினா தானே அந்த பணத்தை எடுக்க முடியும், அதுவரை என்னால் கூட எடுக்க முடியாதுன்னு கேட்டிருக்காங்க எங்கள் அம்மா. அப்படி கொடுக்க முடியாதான் மேடம், ஆனால் அவங்க உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதோட நீங்கள் வேறு ஒருத்தரை கல்யாணம் செய்துட்டு தலைமறைவாயிட்டீங்கன்னு இப்போ உங்கள் பொண்ணுக்கு அவங்க தான் கார்டியன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வேறு வருமானம் எதுவும் இல்லாதால் உங்கள் பொண்ணை வளர்க்குறதுக்காக அந்த பணத்தை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நானும் அப்படியெல்லாம் தர முடியாதுன்னு சொன்னாலும் கேட்காம சண்டை போடுறாங்க. அதனால் நீங்கள் உடனே கிளம்பி வாங்க, நீங்கள் வந்தால் தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ உங்கள் பொண்ணு அவங்கக்கிட்ட இருக்கிறதால என்னால் ஒரு முடிவுக்கு வர முடியல, இல்லைனா நானே போலீஸை கூப்பிடுவேன்னு சொல்லியிருப்பேன். அம்மாவுக்கு ஒரே அதிர்ச்சி. பாட்டி வீட்டில் என்னை விட்டுட்டு அவங்க ஆஃபீஸுக்கு போயிருக்கையில் நான் எப்படி அப்பா வீட்டுக்கு ஆளுங்களோட வங்கிக்கு போனேன்னு புரியல. அவங்களுக்கு பாட்டி வீட்டில் பக்கத்தில் ஃபோன் எதுவும் இல்லை. அதனால் விவரம் ஒன்றும் கேட்காம முடியல.
ஐயோ என் பொண்ணை கடத்திட்டாங்களோன்னு நினச்சி பதறி அடித்து வங்கிக்கு போயிருக்காங்க எங்கள் அம்மா. உள்ளே நுழைஞ்சா என் அப்பாவோட அம்மா, அப்பா, தம்பி கூடவே ஒரு சின்ன குழந்தை இருந்திருக்கு. இவங்களுக்கு ஒன்றும் புரியாமல் மேனேஜர்கிட்ட போக அவரும் அதோ அவங்க தான் வந்து பிரச்சனை பண்ணியதுமா, உங்கள் பொண்ணை நீங்கள் அவங்கக்கிட்ட விட்டுட்டு போயிருக்கீங்கன்னு கேட்டதும் அம்மாவுக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. தன்னோட நிலையை மேனேஜர்கிட்ட விளக்கியிருக்காங்க. சார், இவங்க செய்த கொடுமை தாங்காமல் தான் நான் என் அம்மா வீட்டில் இருக்கேன். என் புருஷன் தவறி ஆறு மாதம்தான் ஆகுது. நான் வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல. அந்த மாதிரி ஒரு எண்ணமும் எனக்கு இல்லை. இப்போ இவங்க கூட்டிகிட்டு வந்திருக்கிறது என்னோடய பொண்ணும் கிடையாது. என் நகை அத்தனையும் பறிச்சவங்க, குடும்ப சொத்தில் சல்லி காசு தராதவங்க. இப்போ இந்த பணம் வந்த விவரம் தெரிஞ்சதும் ஏதாவது பொய் சொல்லி இதையும் அபகரிக்கணும்னு நினச்சி வந்திருக்காங்க. தயவு செய்து யார் வந்து என்ன சொல்லி கேட்டாலும் எனக்கு தெரியாமல் நீங்கள் எந்த முடிவும் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க எங்கள் அம்மா. அம்மாவின் நிலைமையை புரிஞ்ச அந்த மேனேஜர் எப்படியெல்லாம் பொய் சொல்லியிருக்காங்க, கேவலம் பணத்துக்காக ஒரு பொண்ணோட நடத்திய தப்பாக பேசி ஆள்மாறாட்டம் செய்து ச்சே இவங்களையெல்லாம் போலீஸில் பிடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா அந்த நாலு பேரையும் காணோம். எதையாவது சொல்லி பணத்தை வாங்கிட்டு போகலான்னு வந்த அந்த பணப்பேய்கள் அம்மா வந்ததும் சுதாகரித்து ஓடி போயிட்டாங்க. அதனால் அன்னைக்கு ஜெயிலுக்கு போகாமல் தப்பிச்சிட்டாங்க. அவசரப்பட்டு முடிவு எடுக்காமல் எனக்குன்னு போகாமல் அம்மாவை அழைத்து விசாரித்த அந்த மேனேஜர் அன்னைக்கு எங்களுக்கு தான் கண்கண்ட தெய்வமாக இருந்தார். அன்னைக்கு அப்பாவின் முதலாளி அனுப்பிய அப்பாவோட கடைசி சம்பளம் தான் எனக்கு பதினெட்டு வயசானப்போ ஒரு பெரிய தொகையாக மாறிடுச்சுது. அதை எடுத்து அம்மா வாங்கி போட்ட நிலம்தான் என் கல்யாணத்துக்கு உதவியது. அப்பா இல்லைன்னா எங்களை ஏதோ ஒரு விதத்தில் வழி நடத்திட்டே தான் இருக்காங்க. அதுக்கு இதுவும் ஒரு சான்று தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.